இன்னும் ಮತ್ತೆ ಏನು ಮಾಡುದೇವ ನೀರೋ ಇಲ್ಲಾರ್ದ ಗಾ ನಾನ ಚಗಣಿ ಹುಡುಚಿ ಗಾ ಚೆಲ್ಲ ಕುಂಟಿ ನೋಡ್ ಕಸಾನ ಒಬ್ಬೊಬ್ಬರು ನೋಡಿ ಬಿಡ್ದೆ ಅಮ್ಮ ಈ ಊರಾಗ ಎಲ್ಲವೂ ಏಳು ಅಭ್ಯಾಸ ಇದ್ದಂಗಿಲ್ಲ ಮಂದಿಗೆ ಹಾ ಅಲ್ಲಿಂದ ನೋಡ್ಕೊಂತ ಬಂದೆ ಇಬ್ಬರ ಎದ್ದಿದ್ ನೋಡಿ ನೋಡ ರಂಗೋಲಿ ಮಾತ್ರ ಗುಣ ಚಂದ ಹಾಕ್ಯವ ನಿನ್ನ ಯಾರ ಲಗ್ನ ಹಾಕರ ಅವ್ರ ನಸೀಬ ತೋಲ್ ನೋಡ್ಯವ ಚಾತನೆ ಅಮ್ಮ ಎಲ್ಲಿ ಚಾನೇವಾ ಇನ್ನು ಗಾಯಿ ಕಟ್ಸಿ ಅಗ್ನಿ ಚೆಲ್ಲಿ ಹೋಗಿ ಒಲಿ ಬುದ್ಧಿ ತಗದು ஒலி சாரசி ஜாக்குட்டா ஒட்டு சா குடியாக்கொடுத்தார் நோடியவ நம்ம மனியாக ம் எல்லா நானும்படியவ பரவ ஏங்க கேத்தீன் நந்தேவர பரோரு இல்லைவா நமக்கு கண்ணில் அது எல்லாம் நோட் ஆகி மொழியார நோடாக்கொண்டிவ் நீப்ல்தான் ரேஷ்மா நொப்புக்கிர்தா ஆக்கினத்தார்த்திவா ம் அலண்ணா ஆ நீ படிப்ப புண்ணா மாங்கா நீடு பால யோகத்தை இல்லை அனஸ் ஆ நீன்த்து படிப்புமா அது எல்லோ ஏனையோ நீனூர நோட பரவ யாரும் ஏமாடக்தி பர்வாங்க அட்ஜி பர்வ நீ ಮೊಂದಿದ ಇಲ್ಲಿ ಕೆಳಕ್ಕೆ ಹೋಗೋಣ ಯಮ್ಮ ನಾವು ಕಸ ಇಟ್ಕೊಂಡು ಬಿಡತ್ತೀ ಕಸ ಅಂತ ಹೇಳಿ ಬಾ ಬೋಣ ತೆಲಿ ಹೋಗಿ ಮಾತನಾಡಿಸಿ ಬಿಡ್ತೀನಿ ತಮರ ಹೇಳ್ರಿ ಮಾರಾ ಯಾವರ ನೀವು ಇದಾವರ ರೆಮ್ಮ ಒಮ್ಮಿ ನಡೇ ಇಲ್ಲ ಯಪ್ಪ ಅದಕ್ಕೆ ಕೇಳಿನೆ ಯಪ್ಪ ಈ ಊರಿಗೆ ಬಂದಿರೋ ಹೊಸ ಮಾಸ್ತರ್ ಬಿ ಹೌದನೇ ಯಪ್ಪ ಚುಲಾ ಹಾಕಿ ಬಿಡಿ ಯಪ್ಪ ಗ್ಯಾನ್ ರೂಮ್ ಆಕ ಕೂಟನ ಯಪ್ಪ முக்கார கூ <laughs> ಇದ್ದಾರ ನಾ ಬಿದ್ದಾನ ಎದ್ದಾನ ಒಷ್ಟು ಮಾತಾ ಸುಮ್ರ್ಬೇಕ ಪರೋಳಕ ನೋಡಿ ನಾ ಹೂನು ಏನು ಹೆಂಗ್ ಕಾಣಾಕತ್ತೀನಿ ನಾನು ಹ್ಮ್ ಚಂದ ಕಾಣಕತ್ತಿ ಫೇಸ್ ಎಲ್ಲ ಬ್ರೈಟ್ ಆಗಿ ಕಾಣಕತ್ತೈತಿ ಇಲ್ಲ ಹ್ಮ್ ಕಾಣಕತ್ತತಿ ಆಗಿನಕಿನ ಈ ಚಂದ ಕಾಣಕತ್ತೀವಿ ರಶ್ಮಕ್ಕ ರೂಪಾ ಇವ್ರೆ ನಿಮ್ ಹೆಣ್ ಮಕ್ಕಳಲ್ಲ ಹ್ಮ್ ರಶ್ಮಕ ಹ್ಮ್ ನೀನ್ ನಸೀಬ್ ಅಜೂರ್ ಆತ ಪಾರ್ವಾಕ್ ನಾ ಕುಂತಿದ್ರ ಈ ಜನ್ರಾಗ ನಿನ್ ಲಗ್ನ ಲಗ್ನಕ್ಕಿದ್ದಿಲ್ಲ ನೋಡು ಹೌದು ಸಿಗವ್ವ ನನ್ಗ ಐದೇ ಹೇಳ್ಕೊಡ್ಲಿಕ್ಕ ಅಂದ್ರನಾ அய்யோ நங்கேனா அப்பா அண்ணா நோட் போகல கூட ஒய்னி பந்தான மத்திள்ள நீட்ட அவன் ஆயி நன்கு ஏன் மத்தியில ஆன்கொண்டு நோடு இவ்ரிஹு முந்த வந்து இந்த அவ்ரிஹு வந்திரு அய்யோ ஏனாக ஏன நம்ம ஹெணாக்கி அது பரக்கத்தாரல ஆக்கின் நான் நோடக்கு வந்தாரூ நம்ம யானே ஹென்மகள்தல்ல ஆக்கி நொம்பிக்கா ஆக்கினு கண்ட்ருக்கது இக்கின்னு கண்ட்ரோ அக்கிங்க ஆகல் நீடினா நீட்டை ஆக்கினு நீட்டதா இல்லை இங்கே தப்பகுத கேங்கலு தால சுன்பு அக்கா ஓனி வந்து நீ மாதாசா ஹுடிக்காரனு எத்தி ஏன்னா நீளா அவரு நான் மாத்தாட் நான் அவ்ர மாசா நினாகங்கில்லே ஹுகி நான் கேளு ஏனம்மா ஹுடிரா குடி வந்தா குடிகே வந்தீ அம்ம திண்ணில் கையாக அத்தி தட்டி ஹூன் பூட்டி நோடில் நோடீனா யாத்தியல்ல அம்மா நீர் திடவா நீன கைத்ரா அந்த ஏன்பாடு பார்வதி அத்தியோர் பட் இல்லைனா நீடிகே இல்வனி நீவாக போடவா ம் ஏன் பாப்பா நீங்க சசிவா பாரி கொட்டை முர் நோடது பாபா கஷ்டி நம்ம கஷ்டவா தீபரே அவா தேவ் அதுக்கய பாப்பா ஏனே வா உபாச மாத்தி அங்க எத்தேவா ಮತ್ತ ಮೂರ್ ಮಂದಿ ಹೆಣ್ಮಕ್ಳು ಮತ್ತ ಕೊಡುದು ಹೆಚ್ಚು ಕಡಿಮೆ ಕಡೆ ಮ್ಯಾತಂದ್ರ ಹಿಂಗ ನೋಡ್ರ ಹ್ಮ್ ನಿಂದೋಗ್ ಸುದ್ದ ಹಾಕಂದ್ರ ಸುದ್ದ ಹಾಕತಿ ಅದನ್ನ ಮಾತಾಡ್ಸ ನಿನ್ಸುತ್ತ ನಡಿ ನಾ ಜೋರಿಗೆ ಹೋಗ್ ಇಟ್ಟಿದ್ದೀವಿ ಹುಡುಗನ ಕಡೆದ ನೋಡಕ್ ಬಂದಿದ್ರಂತ ಏನಂದ್ರ ಪಾರ್ವತಿ ಅವ್ರೇನಂತಾರ ದಪ್ಪ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ನಮ್ ರಶ್ಮಿ ಅಕ್ಕ ಒಪ್ಕೊಂಡ್ರ ಅವ್ರು ಇದೇ ಹಾಕಿನ ಬಿಟ್ಟು ಸಣ್ಣ ಹಾಕಿನ ಒಪ್ಕೊಂಡ್ರ ಮುಂದ್ ಹೆಂಗೇ ಹೋಗಾಳು ಮುಂದೆ ಹೆಂಗಂದ್ರ ನಮ್ ರಶ್ಮಿ ಅಕ್ಕನ್ ಕೊಡ್ತೀವಿ பர்க்கோடவீ அஹ் மை கருகுலே கருக்கோக்கில் சினிக்கிடுவா இங்கொப் தங்கி உம் நோட நீங்க தங்கி கட்லே வரதங்கதா இங்கே ஹுடுகு ஒக ஈய் இங்க தங்கி நீன நான் மதக்கு அஷக்கூ நம்மப்பா நம்ம கஷ்டி மண்ணு நோடி மாத்தாடு கஷ்ட ஆக வயசு தங்கி ஆக நோடு தங்கி ஒர்க் கொடுத்தார்த்த இன்ன உருனே தங்கி ஒப்புக்கோத்தாரிங்கோ எல்ல மனியாக உட்கோத்தின ஏன் சாலினார குல்தியா அது இல்ல பர்த்திய அது இல்ல உங்க தங்கியாரி நோடி அவனின் அம்மர தேவ்ரி வந்தீரி தேவ் தர்ஷன தகட்ரிவஸானக் வந்தா இவெல்லாம் மாதாட் ஹந்த அன்சங்கில நான் அன்னோது நீவொந்த அதுங்க ஒழுகன தகண்டு ஹாலி இத நம்ம நான் நீங்க குத மாட்டா நான் ஏனால நீங்க அய்யோ சிவனா யாக்கா ரூபக்க ஊரு அம்மாரி ஜப்பா ஊரித்தார நோடு அவரு சீட்டே எதிர்க்க நீ சும்னா எதா முதன் நீங்க அவ் சும்ம நீங்க நீர் குடிக்கிற இல்லை ஜால தா

பிரதட்சிணை பரவ சாங்கி அது நான் ஒன் தோர் ஒழுக்கி சங்க பட் ஏன் நோடி பிரதட்சிணை நான் அக்கா நீல் நோட நில இன்சீகிளா ನಮಸ್ತೆ ಸರ್ ಹ್ಮ್ ನಮಸ್ತೆ ಅಕ್ಕ ಬಿದ್ದಿ ಓ ಸಾವಕಾಶ ಅಕ್ಕ ನಿನಗೆ ಏನೋ ಆಗಿಲ್ಲ ಹೋಗಿಲ್ಲ ಇಲ್ಲ ಅಯ್ಯವ್ವ ಹಿಂಗೆ ಜಿಗೆ ಕೋದ್ನೆ ಬಾಯಿ ಅದು ಹ್ಯಾಂಗನ ಕಾಲು ಹಳ್ಳಿ ಇದಂಗ ಆಗ್ಬಿಡ್ತು ಸರ್ ನೀನು ಹಿಡ್ಕೊಲಿಕ್ಕೆ ಅಂದ್ರೆ ನಾ ನಿನ್ನ ಪರಿಸ್ಥಿತಿ ಏನಿತ್ತು ಏನ ನಿಮ್ಗೆ ಏನೂ ಆಗಿಲ್ಲ ಹೋಗಿಲ್ಲ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಏನಾಗಬೇಕು ಚೈತ್ರ ಇವ್ರ ನಿಮ್ಮ ಸಿಸ್ಟರ್ ಅಣ್ಣ ಹ್ಞೂ ಹೌದ್ರಿ ಸರ್ ಅಕ್ಕ ನಮ್ಗೆ ಒಬ್ಬರು ಹೊಸ ಸರ್ ಬಂದಾರ ಮ್ಯಾಥ್ಸ್ ಹೇಳ್ಕೊಡ್ತಾರೆ ಅಂದಮೇಲೆ ಇವ್ರ ನಮಸ್ಕಾರ ಸರ್ ನಮಸ್ಕಾರ ಚೈತ್ರ ಬಾ ಇನ್ನು ದೀಪಾವಳಿ ವಾಳಿ ಮನೆಗೆ ಹೋಗ್ಬೇಕು ಬಾ ಅಕ್ಕ ಇವತ್ತ ಹೆಂಗೆ ಅನಿಸ್ತು ಗೊತ್ತೇನ ಸರ್ ನಿನ್ ಇಡ್ಕೊಣ ಪಿಕ್ಚರ್ನಾಗೆಲ್ಲ ಹೀರೋ ನೀ ಬೀಳ್ತಿರ್ತಾಳ ಅವಾಗ ಹೀರೋ ಬಂದು ದಡಗ್ನ ಹಿಡ್ಕೊಂತನ್ಲಾ ಹಂಗ ನೋಡಿದ ನೋಡಿದ್ದು ಏ ಮಂಗ್ಯಾ ಸುಮಿರ